இயக்குனர் சந்தோஷ் ரேயான் இயக்கத்தில் அஷிகா அசோகன், ஐஸ்வர்யா நடித்துள்ள Justice For Jeni படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னை சாலிகிராமத்தில் நடைபெற்றது. பரணி ஸ்டுடியோவில் நடைபெற்ற இந்த விழாவில் படக்குழுவினர் மற்றும் இயக்குனரும் நடிகருமான கே பாக்யராஜ், தயாரிப்பாளர்கள் JSK Satishkumar, Bose ஆகியோர் முதன்மை விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய கே பாக்யராஜ், கிரைம் ஆக்ஷன் படங்களை விரும்பி பார்க்கும் தான் Justice For Jeni படத்தை பார்க்க ஆவலோடு இருப்பதாக தெரிவித்தார்.
Justice for Jeniயும் வந்து கண்டிப்பாக அடுத்த லாங்குவேஜ்லாம் இப்போவே பை லாங்குவேஜ்லாம் எடுத்துருக்காங்க. எனக்கு தெரியாது, நான் தமிழ் தான் அப்படின்னு. அப்புறம் என்னடா ஒரே கேரளா வாடையாக இருக்குது, எல்லாருமே மலையாளத்தில் கொஞ்சம் பேசுகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் கேட்டால் ஒருத்தர் பேசும்போது தான் தெரிஞ்சது பை லாங்குவேஜில் தான் பண்ணியிருக்காங்க, தமிழ் அண்ட் மலையாளம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் அடுத்தது வந்து அடுத்த லாங்குவேஜுக்கெல்லாம் கூட இந்த படம் வந்து ரீமேக் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.